வணக்கம் வியூவர்ஸ். இப்போ நம்ம வீட்டில் யாராவது weight ரொம்ப கம்மியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு weight போடணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அது கொஞ்சம் ஈஸியான வேலை தான். ஆனால் இப்போ நம்ம வீட்டில் யாருன்னா weight ரொம்ப அதிகமாக இருக்காங்க அப்படின்னா அவங்க weight ரொம்ப கம்மி பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது அது வந்து நீங்கள் என்ன ஸ்டெப் எடுத்தாலும் அது ரிசல்ட் வந்து கம்மியாக தான் இருக்கும். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்ல போகிற இந்த வீடியோவில் அஞ்சு விஷயங்கள் வந்து சரியாக ஃபாலோ பண்ணாதனால அது வந்து weight ரிடக்ஷன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான வேலையாக இருக்கும். இப்போ என்னோடய கிளினிக்கில் சில பேர் வந்து weight loss பண்ணணும் அப்படின்னு வரவங்களுக்கு இந்த அஞ்சு விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள் கண்டிப்பாக அப்படின்னு நான் அட்வைஸ் பண்ணி அனுப்புகிறேன். அது ரிசல்ட்டும் வந்து கொஞ்சம் வந்திருக்கு. அதனால் இப்போ நான் அந்த விஷயத்த உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அது என்னன்றதை டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ இந்த weight loss பண்ணணும்னு நினைக்கிறவங்க சிலர் வந்து நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துட்டு இப்போ நிறைய ப்ரோட்டீன் பவுட்ரு எடுக்கணும், அளவுக்கு அதிகமாக ப்ரோட்டீன் வந்து எடுத்துக்கிட்டால் அது வந்து weight loss பண்ணிடலாம், இல்லை அளவுக்கு அதிகமாக எக்ஸசைஸ் பண்ணால் உடற்பயிற்சி அந்த மாதிரி ஏதாவது பண்ணால் நம்மளுக்கு weight loss நடக்கும் அப்படின்றது ஒரு தப்பான எண்ணம் நிறைய பேர்கிட்ட இருக்குது. நீங்கள் என்ன தான் ப்ரோட்டீன் பவுட்ரு எடுத்தாலும் எடுக்கும்போது weight loss இருந்தாலும் அது திரும்ப விட்டீங்க அப்படின்னா அந்த டயட் விடும்போது திரும்ப weight கெயின் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே போல் இப்போ weight லாஸ்க்காக நிறைய எக்ஸசைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதனால் வந்து நிறைய பிரச்சனை தான் வந்திருக்காண்டி அதுலேயும் ப்ராப்பரான ரிசல்ட் வந்து வரல. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நிறைய weight லிஃப்ட் பண்ணுறாங்க, எக்ஸசைஸ் பண்ணுறாங்க இந்த weight லாஸ்க்காக அப்படின்னா அவங்களுக்கு இந்த குடல் இறக்கம்னு சொல்லக்கூடிய ஹெர்னியா ப்ராப்ளம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே போல் நிறைய weight லிஃப்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த லோ பேக் பெயினும் சேர்ந்து வர்றதையும் நம்ம கண்கூடாக பார்த்துருக்கோம். அதனால் இப்போ நம்ம இந்த ப்ராப்பராக அதிகமான எக்ஸசைஸ் இல்லாமல் ஈஸியான எக்ஸசைஸ் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த அஞ்சு விஷயத்தில் ஃபஸ்ட்டு நான் சொல்ல போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி, சரிங்களா? ஏன்னா இப்போ நம்ம பாடி வந்து நிறைய தண்ணி கம்மியாக குடிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா weight கெயின் வந்து அதிகமாக இருக்கும். தண்ணி வந்து குடிக்கணும். அது எவ்வளோன்றதையும் நான் இப்போ ஃபார்முலாவோடு சொல்கிறேன். இப்போ நம்ம கிலோ வந்து ஒரு கிலோ weight இருக்கீங்க அப்படின்னா ஐம்பது எம்எல் தண்ணி வந்து ஒரு நாளைக்கு குடிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒருத்தர் எண்பது கிலோ இருக்கீங்க அப்படின்னா அவங்க ஒரு நாளைக்கு நாலு லிட்டர் தண்ணி கண்டிப்பாக குடிக்கணும். இந்த தண்ணி சத்து எப்போ நம்ம உடம்புல கம்மியாகுதோ அப்போ அந்த இடத்துல weight கெயின் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா இப்போ இந்த தண்ணி கம்மியாக குடிக்கிறவங்களுக்கு நிறைய ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ப்ராப்ளம் வரும், பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது. அதே போல் பாடி வந்து நேச்சுரலாக அந்த தண்ணி சத்து இல்லாதனால கொலஸ்ட்ரால் அதிகமாகி அதனாலேயும் பாடி weight போடுறது நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ பாடி weight கம்மி பண்ணணும்னு நினைக்கிறவங்க தண்ணி முதல்ல கரெக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தண்ணி எடுக்கும்போது அவங்களுக்கு வந்து யூரின் வந்து ஃபஸ்ட்டு நிறைய போகிற மாதிரி ஃபீல் ஆகும். அப்போ பாடி வந்து ஆக்சுவலாக நார்மலாக டீடாக்ஸிஃபை ஆகிட்டே இருக்குது. இப்போ நார்மலாக யூரின் போயிட்டே இருக்குது அப்படின்னா ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸில் வந்து இந்த யூரின் வந்து கண்ட்ரோல் ஆகிடும். ஆனால் தண்ணி மட்டும் நீங்கள் வந்து குறைக்காதீங்க, கரெக்டாக பாடி வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி குடிச்சிட்டு வாங்க. அடுத்த செகண்ட் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு. ஃபுட்டு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஒரு பழமொழியோடு சொல்கிறேன், காலையில் ராஜா மாதிரி சாப்பிட்ணும், மத்தியானம் மந்திரி மாதிரி சாப்பிட்ணும், நைட்டில் பிச்சைக்காரன் மாதிரி சாப்பிட்ணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறத கேள்விப்பட்டிருப்போம். அப் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா காலையில் வந்து நீங்கள் ராஜா மாதிரி சாப்பிட்னா தட்டு நிறைய சாப்பிட்ணுன்றது அவசியம் கிடையாது. ஆனால் நீங்கள் அதில் ப்ரோட்டீன் உள்ளது ஃபுட்டை வந்து நட்ஸோ இல்லை அந்த மாதிரி வெஜிடபிள்ஸோ இல்லை கீரைகளோ இந்த மாதிரி வந்து மார்னிங் ஃபுட்டில் எடுத்துக்கிறது நல்லது. இல்லைன்னா எதுவுமே இல்லைன்னா வெறும் ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபைபர் ஃபுட்டு இருக்கிறத மார்னிங் வந்து எடுத்துக்கிறது நல்லது. மூணு வேளையுமே இந்த ஃபைபர் ஃபுட்டு இருந்தால் ரொம்ப நல்லது. அதே போல் நைட்டில் பிச்சைக்கார மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னா அதுக்கு அர்த்தம்
இப்போ நம்ம நைட்டு ஃபுட்டில் வந்து அதிகமான கார்போஹைட்ரேட்டோ ஃபேட்டோ உள்ள உணவுகள் வந்து நைட்டில் சாப்பாட்டில் இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து நம்ம weight loss பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப மைல்டான ஃபுட்டு நைட் டைமில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல்.
நைட்டு வந்து ஒரு ஏழு ஏழு மணிக்கெலாம் வந்து சாப்பிட்றது நல்லது. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டோன்னே போய் படுத்துக்கிறீங்க அப்படின்னா அதனால கண்டிப்பாக பாடி weight தான் போடும். அதே போல் சிலர்கிட்ட இன்னொரு பழக்கம் இருக்கும், சாப்பிட்ட உடனே போயிட்டு உட்காந்து வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க. இப்போ டே ஷிஃப்ட்டு ப பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி சிட்டிங் சேரில் உட்காந்து வேலை செய்கிறீங்க அப்படின்னா சாப்பிட்ட உடனே போய் உட்காந்து வேலை செய்வாங்க. சிலர் சாப்பிட்ட உடனே போய் படுத்துக்குவாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த வயிறு மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி வந்து அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதுதான் தொப்பை இருக்குது தொப்பை இருக்குன்னு சொல்லுவாங்க. இது வரதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக சாப்பிட்டோன்னே போய் உட்காருது, சாப்பிட்டோன்னே போய் படுத்துக்கிறது. இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு இந்த தொப்பை பிரச்சனை இருக்கும். இந்த பெல்லி ஃபேட் வந்து குறைக்கிறதுக்கு சாப்பிட்ட உடனே முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் மைல்டு வாக்கிங் மாதிரி போங்க. ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து வாக்கிங் மாதிரி போயிட்டு உட்காந்து வேலை செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி நைட்டு சாப்பாடுனா ஒரு ஏழு மணிக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னா கொஞ்சம் வாக்கிங் மாதிரி போங்க. வாக்கிங் மாதிரி போனீங்க அப்படின்னா இந்த பெல்லி ஃபேட் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து ரொம்ப கம்மிங்க. அதே போல் நீங்கள் இந்த ஃபைபர் ஃபுட்டு நிறைய உணவில் சேர்த்துக்கிறதுனால உங்களுக்கு உடம்புல இருக்கிற டாக்ஸின்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வெளியில் போகுது. அதே போல் நீங்கள் இந்த weight போடுறத மாவுச்சத்து கார்போஹைட்ரேட் வந்து குறைக்கணும். ஏன்னா நம்ம உடம்புல இந்த ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், கார்போஹைட்ரேட், ஃபேட், ப்ரோட்டீன் இது மூணுமே பேலன்ஸில் இருக்கணும். இந்த கார்போஹைட்ரேட்டும் ஃபேட்டும் வந்து பாடி weight அதிகமாக இருக்கிறவங்க குறைக்கணும். ப்ரோட்டீன் உள்ள ஃபுட்டை வந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். ப்ரோட்டீன் ஒன்றே இப்போ ப்ரோட்டீன் பவுடர் சாப்பிட்லாம் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. நம்ம சாப்பிட்ற ஆக்சுவலாக ஃபைபர் ஃபுட்டே வந்து ப்ரோட்டீன் தான். இது ப்ரோட்டீன் உள்ள உணவுகளை அதிகமாக உணவில் சேர்த்துக்கிட்டாலே போதும். அடுத்து தேர்டு வந்து தூக்கம். தூக்கம்ன்றது ரொம்ப முக்கியங்க. அதுவும் நைட் டைம் கண்டிப்பாக வந்து நிம்மதியான தூக்கம் வந்து அவங்களுக்கு இருக்கணும். தூக்கம் இல்லை, ஏதாவது ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க, மன அழுத்தத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பாடி வந்து weight தான் போடுமே கண்டி weight குறைக்கிற சான்சஸ் ரொம்ப கம்மி. ஏன்னா இப்போ weight போடுது அப்படின்னு நீங்கள் வந்து கவலைப்பட்டால் கூட பாடி weight போட தான் செய்யும். அந்த அளவுக்கு மைண்ட் வந்து ஸ்ட்ரெஸ் ஆக ஸ்ட்ரெஸ் ஆக குப்பைகள் சேர சேர பாடி weight போட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பார்த்துக்கணும். அதுக்கு நிம்மதியான தூக்கம் வந்து ரொம்ப முக்கியம். சில பேர் வந்து பகலில் தூங்குற பழக்கம் இருக்கும். அது பகல் தூக்கம் கண்டிப்பாக weight குறையணும்னு நினைக்கிறோம். பகல் தூக்கத்தை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா நைட்டும் வந்து நீங்கள் சாப்பிட்டோன்னு போய் படுக்கிறீங்க, பகல்லையும் சாப்பிட்டோன்னு போய் படுக்கிறீங்க அப்படின்னா பாடி weight வந்து அந்த அளவுக்கு குறையாது. அதனால டே டைம் ஸ்லீப் அவாய்ட் பண்ணிவிட்டு நைட் டைம் ஸ்லீப்பை வந்து நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போனாலே மைண்டு வந்து காமாக இருக்கும், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கலாம். அதனால் பாடி weight வந்து குறையும். அடுத்த நாலாவது விஷயம், உடம்புல இருக்கிற கழிவுகள் தன்னால் வந்து வெளியில் ஆட்டோமேட்டிக்காக போகணும். அதில் மோஷனாக இருக்கட்டும், யூரினாக இருக்கட்டும், இல்லை லேடிஸாக இருந்தால் பீரியட்ஸாக இருக்கட்டும், இது ஆட்டோமேட்டிக்காக இது வந்து வெளியில் போனாலே நம்மளுக்கு பாடி வந்து weight போடாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு மோஷன் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக பாடி weight குறையாது.
அதே மாதிரி பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ப்ராப்ளத்தினால பீரியட்ஸ் பிரச்சனை இருக்குது லேடிஸ்க்கு அப்படின்னா அவங்களுக்கு இந்த weight குறையுது ரொம்ப கஷ்டம். முதல்ல அவங்களுக்கு இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் பிரச்சனையோ இல்லை பீரியட்ஸ் பிரச்சனையோ கரெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் weight லாஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்க அப்படின்னா இதில் வந்து ரிசல்ட் வந்து சீக்கிரமாக எடுக்கலாம். அடுத்து முக்கியமாக அஞ்சாவது விஷயம் எக்ஸசைஸ். எக்ஸசைஸ்னோடனே ரொம்ப weight தூக்கணும் இல்லை ரொம்ப வேலைகள் செய்யணும் அதனால் வேர்வை வரணும் அப்படின்றதெல்லாம் அர்த்தம் கிடையாது. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் சின்னதாக வாக்கிங் கூட போகலாம். ஆனால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு எக்ஸசைஸ், மைல்டு எக்ஸசைஸே போதும், ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் இருக்கணும். ஏன்னா உணவுக்கு ஏற்ற எக்ஸசைஸ் இருந்தால் தான் கார்போஹைட்ரேட்டோ ஃபேட்டோ நல்லா பேர்ன் ஆகும். பேர்ன் ஆனோடனே நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டு நல்லா டைஜஷன் ஆகும். டைஜஷன் ஆனால் தான் நம்ம அடுத்த வேலைக்கு வந்து பசி எடுக்கும். பசி எடுக்காமல் சாப்பிட்றதும் தப்பு தான். அப்போ பசி எடுக்கணும் அப்படின்னா அடுத்த வேலைக்கு நம்ம ஃபுட்டுக்கு ஏற்ற எக்ஸசைஸ் ஏதாவது இருக்கணும். சில பேருக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸே இருக்காது. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இல்லாதவங்க கண்டிப்பாக வந்து இந்த மைல்டு எக்ஸசைஸ் பண்ணலாம், வாக்கிங் போகலாம், இல்லை நம்ம சித்தர்கள் சொன்ன எட்டு வடி நடைப்பயிற்சி மேற்கொள்ளலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் வந்து மைல்டாக வந்து நம்ம லைஃப் ஸ்டைலில் வந்து இருக்கிறது ரொம்ப நல்லது. சிலர் வந்து எக்ஸசைஸே பண்ண முடியல அப்படின்னா அவங்களுக்கு வந்து மெடிடேஷன் ஏதாவது பண்ணலாம். ஏன்னா மைண்டு காமாக இருக்கணும்னு சொன்னோம் இல்லைங்களா, அதனால் மெடிடேஷன் ஏதாவது பண்ணலாம். திரிகோணாசனம் இல்லை சூரிய நமஸ்காரம் இந்த மாதிரி வந்து ஒரு யோகா வந்து பண்ணிங்கன்னா டெய்லி இந்த weight லாஸ்க்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். weight loss பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஹோம் ரெமெடி என்னன்றது சில பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக ஒரு சின்ன ஹோம் ரெமெடி சொல்கிறேன். அது என்ன அப்படின்னா பட்டை, அதாவது லவங்கப்பட்டை. லவங்கப்பட்டைக்கு weight loss பண்ணுறதுக்கான மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. அதனால் லவங்கப்பட்டையை எடுத்துக்கோங்க. பட்டை, லவங்கம், மிளகு, சீரகம் இது நாலுத்தையும் ஈக்குவலாக ஒரு ஒரு சின்ன கால் கால் டீஸ்பூன் எடுத்து டோட்டலாக எடுத்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் வந்துடும். இது ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு கால் கிளாஸ் ஆனோடனே வடிகட்டி காலையில் எம்டி ஸ்டொமக்கில், அதேமாதிரி ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் அந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃபேட் நல்லா பேர்ன் ஆகும், தொப்பை குறையும். அதே மாதிரி weight loss பண்ணுறதுக்கு இது நல்லா ஹெல்ப் பண்ணும். இன்னொன்று weight loss பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கோடம் புளின்னு சொல்லுவோம். இந்த கோடம் புளி வந்து நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். இதை வந்து நீங்கள் வாங்கி புளிக்கு பதில் யூஸ் பண்ணிட்டு வரலாம். அதே மாதிரி காலை உணவில் அவங்க இந்த கோடம் புளியாலான ரசம் வந்து செஞ்சு எடுத்துக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். வாழைத்தண்டு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாழைப்பூ வந்து அவங்க அதிகமாக உணவில் சேர்த்துக்கிட்டாலும் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று முக்கியமானது, இந்த weight loss பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கார்போஹைட்ரேட் அதிகமாக உள்ள கிழங்கு வகைகளை முக்கியமாக அவாய்ட் பண்ணுங்கள். வாழைக்காய், உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு இந்த மாதிரி கிழங்கு வகைகளை அவாய்ட் பண்ணுங்கள். கருணக்கிழங்கு நிறைய சேர்த்துக்கலாம். கருணக்கிழங்கு நீங்கள் நிறைய சேர்த்துக்கிட்டீங்கன்னா அதுவும் weight loss பண்ணுறதுக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த கோடம்புளியில் செஞ்ச கார்சினியா பவுடர் வந்து நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். நீங்கள் அதையும் வாங்கி டெய்லி ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சுட தண்ணியில் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த weight loss பண்ணுறதுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த வீடியோ வந்து யாராவது weight loss பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா இது அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த அஞ்சு விஷயங்கள் தெரிஞ்சுக்காமல் அவங்க weight loss பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அதனோட ரிசல்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ weight loss பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.